Welcome to O T T junction Bhakti super singer. இந்த பக்தி சூப்பர் சிங்கரை பத்தி ரசிகர்களுடைய கருத்து என்னன்னா, vijaytv இது வரைய உருப்படியா பண்ண வேலையில இது ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. பக்தி பா பாடல் சூப்பர் சிங்கர் தான் சொல்றாங்க. அதாவது மிகவும் பாடல் நுணுக்கங்கள் தெரிந்த நல்ல பாடகர்கள் இந்த நிகழ்ச்சியை முதல் வாரத்தில் சிறப்பித்திருக்கிறார்கள். நிகழ்ச்சி மிகவும் தரமாகவும் ரசிக்கக்கூடியதாகவும் இருந்தது. அதிலும் இவர்களை நடுவர்களாக மதிப்பு செய்ய பல பக்தி பாடல் பின்னணியை கொண்ட பிரபல பின்னணி பாடகர்கள் இருப்பதும், பிரபல பாடகி அனுராதா இளம் நங்கையுடன் சேர்ந்து அதை கருத்தாளம் மிக்க தொகுத்து வழங்குவதும் சிறப்பாக உள்ளது. வழமையாக எமது செவிகளில் ரத்தம் வர வைக்கும் அறிவிப்பாளிகளாக மற்றவங்களெல்லாம் குறை சொல்றாங்க, நம்ம அவங்க பேரெல்லாம் சொல்ல வேண்டாம். பட் இவங்க சிறப்பா செய்யறாங்க. அதாவது இந்த ஜட்ஜஸா இருக்கட்டும், இந்த கண்டஸ்டண்டா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. நல்ல பாடல்களை ரொம்ப தரமா பாடுறாங்க. The quality of singing is very good அப்படின்னு பாராட்டுறாங்க. ஸோ இதுல என்னன்னா, Abhirami, Devakottai abhirami, தேவகோட்டை அபிராமினாலே வைப் அப்படிங்கிறாங்க. Vibe Abhirami, singer Abhirami, dance Abhirami அப்படின்னு பயங்கரமா ஏகப்பட்ட ஃபேன்ஸ் Abhirami க்கு நம்ம கமெண்ட்ஸ்ல பார்க்க முடியுது. அதாவது சவுத் தமிழ்நாடுடைய அந்த கிராமிய மனம் இருக்குல்ல, அந்த மனம் அந்த பாடல்ல கொண்டு வர்றது அப்படின்னாலே அது Abhirami தான். அதுல மெயினா என்னன்னா, அந்த பக்தி பாடல்கள் அதுல வந்து ரெண்டு விதமான பாடல்கள் எப்பொழுதுமே உண்டு. ஒண்ணு வந்து ரொம்ப அமைதியா சோல்ஃபுல்லா பாடுறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து அந்த சிங்கர் பாடுனா நம்மெல்லாம் எந்திரிச்சு ஆடுற மாதிரியான ஒரு ஒரு டைப்பு, ரெண்டு டைப் இருக்கு. இதுல வந்து தேவகோட்டை Abhirami யை பொறுத்தவரைய அவங்க ஆரம்பத்துல இருந்தே அவங்க பாடுனாங்கன்னா எல்லாரையும் டென்ஷன் ஆக்கிடுவாங்க. இருக்கிறவன் எவனும் உட்கார முடியாது சேர்ல, எல்லாரையும் ஆட வச்சிருவாங்க. அந்த ஒரு ஆக்ரோஷம், அந்த ஒரு பாட்டுல அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறி இருக்கு. அந்த மாதிரி ஒரு பாடுறாங்க, உன்மத்தம் வந்து பாடுற மாதிரி அந்த இதுல எல்லாம் எழுதியிருப்பாரு பொன்னியின் செல்வன்லாம். அந்த மாதிரி அந்த பாட்டை பாடுறவன் பாடினான்னா நம்ம கேட்கிறவனுக்கே வந்து வெறி, அதாவது தீ பிடிக்குங்கிற மாதிரியான ஒரு பாட்டு. அதுவும் அம்மன் பாடல்கள் அப்படிங்கும் பொழுது அது அந்த மாதிரி பாட்டா தான் இருக்கும். ஆஹ் சோ அந்த பாட்டை அவங்க பாடின விதம் பயங்கரமா இருந்தது. எல்லாம் எந்திரிச்சு நின்னு ஆடி அவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் கொடுத்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க பண்றாங்க. ஸோ இதுதான் பர்ஃபார்மன்ஸ். ஒரு பர்ஃபார்மன்ஸ்னா ஒட்டுமொத்த அரங்கமுமே ஆடணும். ஆஹ் அரங்கம் அதிரட்டுமே ஆஹ் அப்படிங்கிற ஒரு பாட்டி போற ஒரு கூலியா கூலி படத்துல நினைக்கிறேன், அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு ஒரு பாட்டு வரியெல்லாம் வருது. ஆஹ் விசிலு பறக்கட்டுமேன்னு. இது வந்து பக்தி பக்தியில அந்த மாதிரி ஒண்ணு பண்றாங்க. ஆஹ் எல்லாம் பக்தியில வந்து ஆடுங்கடா அப்படின்னு சொல்லி எவனும் உட்காரக்கூடாது, கையில வேப்பிலை வச்சுட்டு எல்லாரும் ஆட வச்சுட்டாங்க. பயங்கரமான இது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. இன்னொருத்தங்களை ஆட வைக்கிறதுங்கிறது அது வந்து not an easy job. அதை வந்து Abhirami ஈஸியா பண்றாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. இது வந்து Abhirami கிரவுண்டை விட்டு வெளியில அடிச்ச சிக்ஸ், பந்தை இன்னும் தேடிட்டு இருக்காங்க. பக்தி பாடல்கள் அப்படின்னாலே அந்த பக்தி பாடல்களுக்கு வந்து மதம், மொழி, இனம், நாடு, பக்தி பாடல்கள்னு இல்லை, இசைக்கே அது கிடையாது. மியூசிக் ஹேஸ் நோ ரிலீஜன் சொல்லுவாங்க. ஸோ மியூசிக் வந்து இந்த இந்த மதத்தை சேர்ந்தவர் இந்த பாட்டை பாடக்கூடாது, இவங்க இதை பாடக்கூடாது, இந்த நாட்டை சேர்ந்தவங்க இதை பாடக்கூடாதுங்கிற ரூல்ஸ்லாம் கிடையாது. ஒரு வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து நம்ம கர்நாடிக்கு யூஸ் பண்ணுவோம். கத்ரி கோபால்நாத் அவர் வந்து சாக்ஸபோன்ல, சாக்ஸபோன்ங்கிறது ஒரு வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட், அதுல வந்து கீஸ் எல்லாம் மாத்தி அதை அதுல வந்து அவர் நம்ம கிளாசிக்கல் மியூசிக்கை வாசிச்சாரு, கர்நாடிக் மியூசிக்கை வாசிச்சாரு. அதனால இசைக்கு வந்து இந்த மாதிரி பேரியர்ஸே கிடையாது. இதுதான் பண்ணணும், இது பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. அதுல குறிப்பா வந்து மதத்துக்கு இடமே இல்லை. இது bakthi super singer அப்படிங்கும் பொழுது Alina இவங்க வந்து கேரளால இருந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவ்வளவு அழகா தமிழ் பா பேசுறாங்க, பாடுறாங்க, உச்சரிப்பு நல்லா இருக்கு. Number one. Number two, இவங்க வந்து மாற்று சமுதாயம், ஒரு இஸ்லாமிய சகோதரியா இருந்தாலும் அம்மன் பாடல்களா இருக்கட்டும், வேற பக்தி பாடல்களா இருக்கட்டும், அதை வந்து ரொம்ப உணர்வோட பயபக்தியோட பாடுறாங்க. அதை கே அதை கேட்கும் பொழுது நமக்கு வந்து பக்தி உணர்வு அதிகமாகுது. அந்த மாதிரியான ஒரு பாடலை அவங்க பாடுறாங்க. அதுவும் இந்த முறை அவங்க பாடின பாட்டு ரொம்ப சிறப்பா இருந்தது. அதான் எட்டாவது ப்ரமோவா வந்திருக்கு. பிரில்லியண்டா பாடுறாங்க. அதை கேட்டு எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. அதுவும் pushpavanam kuppusamy வாரா வாரம் அவருக்கு இத ஏதாவது கிஃப்ட் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருது. அவ்வளவு சிறப்பா பாடுறாங்க Alina. உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு. அவங்க பாடின விதமா இருக்கட்டும், அவங்க வாய்ஸா இருக்கட்டும், அந்த ஈடுபாடு, அந்த சின்சியாரிட்டி, அதெல்லாம் சொல்லிட்டு நீங்க பெரிய நட்சத்திரமா ஒழிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம TL Maharajan அவர்கள் வாழ்த்து சொல்லி பாராட்டும் பொழுது அது பழிக்கட்டும் அவருடைய. ஏன்னா அவன் சிஸ்டர் வந்து ஆல்ரெடி பாடியிருக்காங்க. அந்த குழந்தை இப்போ இதுல உட்காந்துருக்கும் பாத்தீங்கன்னா, ஃபிதான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா அந்த ஃபிதா மூணு பேரும் உட்காந்துருப்பாங்க. ஜூனியர் சிங்கர்ல அவங்க பாடியிருக்காங்க வேற ஒரு டிவியில. இப்ப இவங்க பாடுறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப டேலண்டடான பாடகிகள். இவங்க இந்த மாதிரி மற்ற பாடல்களை பாடுவது என்பது வெகு சிறப்பானது. அவர்களுக்கு வாழ்த்துகள்.